வேலவன் ஸ்டோர்ஸில் நம்ம வந்தோன்னா எல்லா வேலையும் எல்லா பர்ச்சேஸும் முடிச்சுட்டு ஒரே இடத்துல இருந்து போயிடலாம்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
சினிமாவில் வந்த ஒரே ஆசை நடிக்கணும், நடிக்கணும். எனக்கு யார் இம்ப்ரெஸ்னா கமலஹாசன் சார், விக்ரம் சார், இவங்கள மாதிரி நானும் நடிக்கணும். அந்த ஒரு ஆசை மட்டும் தான், மித்தபடி வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. இப்பயும் இங்கேயும் வந்து என் நிர்வாணமாக அந்த இடத்துல ஒரு டான்ஸ் போடணும்னு சொல்லி நான் போடுவேன். யார் போடுவாங்களா யார் போனாலும் கம்பேர் பண்ணா நான் போட மாட்டேன், நான் போடுவேன். எனக்கு அந்த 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 நடிக்கணும்னா அதில் நடிக்கணும்னா என்னை விட யாரும் நடிக்கக்கூடாதுங்கிறத ரொம்ப நான் ரொம்ப அகபாவமாக இருப்பேன். அந்த அளவுக்கு நடிப்பை கொடுப்பேன் நான். யாராலையும் முடியாத செய்யறதுக்கு நான் ரெடி. அந்த மாதிரி ஒரு எனக்கு ஆசை சின்ன நடிப்பில். நடிப்பில் அரக்கம் இல்லை, அரக்கங்கிறதுக்கு மேலே ஏதாவது சொல்லு கண்டுபிடிக்குமா, அந்த சொல்லு அந்த நான் தான் இருக்கணும்னு நினைப்பேன். இதான் அந்த மாதிரி ஒரு ஆசை என்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை நம்பி தான் அந்த படம் எடுக்க வந்தேன். அதுக்கப்புறம் நிறையா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இப்போ அதெல்லாம் பேச வரல. இந்த படத்தை நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணிட்டு நீங்கள் பண்ணிட்டீங்க, படம் நல்லபடியாக வந்துருச்சு. மக்கள் ஒருத்தர ஃபோன் பண்ணி நீங்கள் தான் இனிமேல் எல்லாத்துக்கும் ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருதுன்னா, அந்த குடும்பத்தில் பிரச்சனை வருதுன்னா நேராக போனால் நேராக அந்த படத்தை கொண்டு வந்து காட்டினா போதும், அந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் அதில் கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நானும் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து வீட்டில் நடக்கிற பிரச்சனையை ஓட்டையை போட்டு எட்டி பார்ப்போம்ல எப்படி, அதே மாதிரி தான் அந்த படம். அங்கே மேக்கப்பு அது இது எதுவுமே இருக்காது, அங்கே யதார்த்தம் அப்படியே இருக்கும். அதை பார்த்தோன்னா ரைட்டு, இதை பார்த்தோன்னா ஆஹா இந்த வீட்டில் இவ்வளோ, அதனால தான் அவங்க அப்படி இருக்காரா, இதனால தான் இப்படி இருக்கா, அதனால தான் அந்த பொண்ணு ஓடிச்சா, இப்படி இருக்கும். எல்லாமே அங்கே நடக்கிறது அப்படியே பக்கத்தில் ஒயிட்டாக ஓட்டையை போட்டு பார்ப்போம் பாருங்க. அந்த மாதிரி பார்க்குறப்ப என்ன இருக்குதோ அதான் அந்த படம். ingu mirugangal vaazhum idam. நான் இறந்துருந்தா நேரம் ஒரு 6 மாதம் ஆயிருக்கும். ஓப்பனாக சொல்கிறேன், நான் இறந்ததுன்னா 6 மாதம் ஆயிருக்குங்க. நான் வந்து இவங்களை குறை சொல்லணும் அவங்கள குறை சொல்லணும் இங்கே என்ன பிளான் பண்ணி நான் உட்காரலங்க. என்னோட வழி அதை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டிருக்கு பாருங்க, அதில் இந்த இடத்துல போட்டிருக்கோம் ஜானோட விடாமுயற்சியோட வெற்றின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஏன்னா அது எதுக்கு அதை போட்டிருக்கேன்னா, என்னோட வலிங்க, என்னோட வலி. இப்போ என்னை விட்டீங்கன்னா நான் அழுகுற தண்ணி வந்து இந்த இடத்த ரொப்பிடும், அவ்வளோ வேதனை. என்னோட மனைவி வந்து நான் படுத்திருக்கப்போ இவர் இப்படி சொல்லிட்டாரு, இப்படி விட்டுட்டு ஓடிட்டாரு என்ன. இவர் எப்படி நம்ம என்னை விட்டு போனாரு? வெறும் 2 TB. அவருக்கு வந்து ஒரு படத்துக்கு வந்து எத்தனை ஆர்டிஸ்ட்ங்க ஒரு படத்துக்கு எடுப்பாங்க, எல்லாமே தெரியும் உங்களுக்கு. ஒரு படம் எடுக்கணும்னா எத்தனை ஆர்டிஸ்ட்க்கு எடுப்பாங்க, வாங்குவாங்க ஒரு படத்துக்கு? ஒரு 5 ஆர்டிஸ்ட் வாங்கலாம், இல்லை 10 ஆர்டிஸ்ட் வாங்கலாம்.
ஆஹா, 2 ஆர்டிஸ்ட்க்கு மிஞ்சி போனால் 3 ஆர்டிஸ்ட்க்கு
28 ஆர்டிஸ்ட்க்கு என்னோட பில்லு இருக்கு.
28 ஆர்டிஸ்ட்.
28 ஆர்டிஸ்ட் வாங்கியிருக்காருங்க, 4 TB வாங்கியிருக்காரு. அவ்வளோ ஆர்டிஸ்ட்களையும் ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா சரி அதை விட்டுருவோம். இவ்வளோ ஆர்டிஸ்க்கு எடுத்து நான் வாங்கி கொடுத்து கடைசியில் என்னை 2 TB ஆர்டிஸ்ட்ல கையில் கொடுத்துட்டாரு. இதான் படம், என்னமா போய் சரியா போயா அப்படின்ட்டாரு. அந்த 2 TB ஆர்டிஸ்க்கு தான் இன்னைக்கு வெற்றி விழாவில் கொண்டாந்து நான் நிப்பாட்டிருக்கேன். 2 TB ஆர்டிஸ்க்கு தான் இன்னைக்கு வெற்றி விழாவில் வந்து நிற்கிது. அப்போ என்னோட உழைப்பை நினச்சி பாருங்களேன். என் மனைவி வந்து நான் வந்து வீட்டில் வந்து படுத்திருக்கேன். என்னோட மனைவி வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து நைட்டில் தூங்கிட்டு இருக்கேன். நைட்டில் வந்து காலையில் வந்து எந்திரிச்சோன்னா என்னை வந்து சரி சரி ஓகே அப்படின்னாங்க. ஏன்னா என்னம்மா சொல்கிறாங்க என் ஒய்ஃபு, இல்லைங்க நைட்டு எமோஷனலே வந்து நீங்கள் படுத்தீங்க, எனக்கு பயமாக இருந்துச்சு, இடையில எழுந்திரிச்சு பார்த்தேன், நீங்கள் முண்டிட்டு இருக்கீங்களா, செத்து போயிட்டேனான்னு என்னை பார்த்துருக்காங்க. எங்கேயாவது நடக்குமாங்க? நான் தலைவரை சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன், செத்து.
இதோட என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, எல்லா பக்கமே அது கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டான். டிஏ பண்ணுறது கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டான், எடிட்டிங் பண்ண சொல்லிட்டான்.
ம்
எல்லாத்துக்குமே நான் ஃபோன் பண்ணேன். இந்த இருக்கிற நேரம் ஒரு பொண்ணு ப்ரொடியூசர் பணம் போட்டு அவர்கிட்ட பணம் வாங்கிட்டு நீ எப்போ ஆர்டிஸ்ட் கொடுக்க முடியாது சொல்ல முடியும், நீ எப்போ டிஏ பண்ண முடியாது சொல்ல முடியும், நீ இப்போ ஆர்டிஸ்ட் கொடுக்கல வேறு மாதிரி ஆயிரம் சொல்லி சொன்னா இல்லையா?
ஆமாம்.
ஒரே வார்த்தை தான். நான் எவனுக்கும் பயப்பட சொல்லிட்டு நீ ஆர்டர்ஸ் கொடுக்கலையோ டிஏ பண்ணி அவருக்கு ஒப்படைக்கல, அவர் தான் பிடிச்சா அவன் வேலை செய்கிறான், பணத்தை கொடுத்துருக்காரு டிஏ விட அப்புறம் ஒன்று எல்லாமே கொடுத்து வாங்கி தான் நீ உங்கள் பொண்ணு பேசுகிறாரு. பேசுங்க.
அதாவது நான் இங்கே உட்காந்துருக்கேன், என்னால் நம்ப முடியலங்க. அதாவது எப்படின்னா, நான் வந்து ஓப்பனாக சொன்னோம்னா, அதாவது என்னை உயிரை பணையம் வச்சு நான் நடிக்கணுங்கிற அந்த ஒரே நோக்கத்தினால தான் ஒரு சாதனை ஒரு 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 சாதனை ஒரு சின்ன பிள்ளைய கூட இப்போ நீங்கள் எப்படி தட்டிங்கன்னா அது உங்களை தட்டும்.
ஆமாம், நான் தான் ஃபோன் பண்ணல மிரட்டினேன். ஆமாம், எதிர்பார்க்குறேன் டிஏ போட்டால் தான் தரமாட்டாங்க. என்ன பண்ண சொன்னேன், நீ யார் பணம் கொடுத்தாரு, என்ன கொடுத்துறேன் கையில் கையில்.
ஆனால் நான் யாரையுமே தட்டலைங்க இது வரைக்கும். ஏன் இப்படி அவர் செஞ்சாருன்னு இது வரைக்கும் நான் அவரை போய் கேட்கல, ஏன் அப்படி செஞ்சேன்னு கேட்கல. ஏன் தெரியுமா? நான் அதுக்கு அவரை போய் நான் அவர் வேணான்னு போயிட்டாரு. அவர் வேணான்னு போனவரை போய் திருப்பியும் போய் நான் போய் இடிச்சு வம்பளுக்கும் இங்கே வரல. நான் வம்பளுக்குன்னு நினச்சிருந்தேன்னா சட்ட ரீதியாக நான் போயிருப்பேன். எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு ஆள் போல இருக்குது, பக்க வழக்கு செல்வாக்கு இருக்குது, 4 இடத்துல பேசுகிறேன். ஏன்னா என் பக்கத்து ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி என்கிட்ட நியாயம் இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது, எல்லாம் எவிடன்ஸ் இருக்குது. அவர் எதுவுமே இப்போ நான் இப்போ பேசுகிறேன்ல, இது எதுவுமே என்ன சம்மந்தம் இல்லாமல் என்னை பொய் சொல்கிறாரு, சம்மந்தம் இல்லாமல் போயின்றாருன்னா ஒன்றுமே பண்ண மாட்டேன். ஒரு பெரிய டிவியில் அவர் பென்ட்ரைவ் போட்டு வாய்ஸில் போட்டுருவேன். எல்லாமே இருக்குங்க. அவர் பேசுனதெல்லாம்
ஆனால் நான் ஒரு தடவை கூப்பிட்டேன், இவர் சொன்னதுக்கப்புறம் அவர் டேடி, ஏன்னா அவர் நம்ம சார் இருக்காங்கன்னு கூப்பிட்டேன்.
நான் ரெக்கார்டிங் பண்ணி அவரை பிளேம் பண்ணுறதுக்காக நான் செய்யல. என் ஃபோனில் ஆல்ரெடி ரெக்கார்டிங் இருந்துச்சு. அவர் தவறு பண்ணோன்னே தோண்டி எடுத்துட்டேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. என் ஃபோனில் வந்து அந்த ஃபோனில் வந்து ஓப்போல எல்லாரும் ஆல்ரெடி எல்லாம் எப்பொழுதுமே கால் ரெக்கார்ட் ஆகும், அந்த மாதிரி ஃபோன் அது.
நான் கூப்பிட்டேன், நான் டென்ஷன் ஆகிட்டேன் இல்லை இவர் சப்போர்ட் அடிபட்டு நான்
அப்போ இவர் சொன்னா என்னடா இப்படி பேசுகிறான் மனுஷன், இவ்வளோ தாயா பிள்ளைய பழகணுமே, நம்பி இவ்வளோ காசை போட்டு செலவு பண்ணுமே, கோடி கணக்கில் செலவு பண்ணுமே, இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் இன்னொரு வார்த்தை சொன்னார் பாருங்க, பணம் சார் ப்ரொடியூசர் படம் எடுத்துட்டா படத்தை வந்து டேரக்டர் கொடுத்துருவார் சார். கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ப்ரொடியூசரை வந்து ஆஃபீஸ் போட்டு, நீங்கள் ஆஃபீஸே போடல, நான் அங்கே வச்சு வச்சு செஞ்சுக்கிட்டீங்க, ஆஃபீஸ் போட்டு நீங்கள் தான் வந்து ஆளுங்களை வச்சு ப்ரொடியூசர் ஆளுங்க தான் போய் எல்லாத்தையும் இடத்த பற்றி எல்லாம் விசாரிப்பாங்க. அதனால் வந்து நான் வந்து அதெல்லாம் செய்ய முடியாது சார். நான் கலைப்புலி எஸ் தானே சார், பாவம் லெஜன்ஸ், அவர் பேரை யூஸ் பண்ண தப்பாக நினச்சிங்க, அவர் மன்னிப்பு கேட்டுங்க அவர் பேசுறதுக்கு. அவர் பேரை சொல்லி கலைப்புலி தானு சார், நான் அவர்கிட்ட கூட யார் இவர் ஒர்க் பண்ணா, யார் டைரக்டர் ஒர்க் சசிங்கிறவர் ஒர்க் பண்ணாருன்னா கூட படத்தை எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டு வந்துருவார். அவர் பேசுறாரு பாருங்க பேச்சு, என்னமோ பெரிய 50 படம் எடுத்து சாதிச்சவர் மாதிரி பேசுறாரு, கொடுத்துட்டு வந்துருவாராம். எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இவ்வளோ பழகுன ஆள் இப்படி பேசுறாரு, என்ன சசி அப்புறம் என்ன சார், நான் ஏன் தெரியுமா சார் வரேன் உங்களுக்கு சார், நீங்க திருச்சி சார், நீங்க திருச்சி, நீங்க அங்கிருந்து வரணும்ல, உங்களுக்கு சிரமமா இருக்கு, புதுசு சார், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது சார் சினிமாவில்.
இல்லை தானு உள்ளே விடுவார் அப்படின்னு அவனை.
அதுக்காக தான் நான் வந்து என் வேலையை விட்டுட்டு அவர் வேலையை விட்டுட்டான். ஏன்டா 2.5 வருஷமா அவருக்கு மாசம் வீட்டு வாடகை, அவருக்கு சாப்பாடு, அவர் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை, அவரோட தங்கச்சி புள்ள, அவர் தங்கச்சி பொண்ணு இறந்துருச்சு, சூசைட் பண்ணி இறந்துருச்சு. அந்த பொண்ணுக்கு கூட அதுக்கு பீஸ் கட்டுறது நான் தாங்க. அது பிஎல் படிக்குது, அதுக்கு பீஸ் கட்டுறது நான். அந்த பொண்ணு பாவம், ஏதோ குடும்ப சூழ்நிலை, அந்த பொண்ணு அவங்க சூழ்நிலை ஏதோ உடம்பு ஏதோ ப்ராப்ளத்தில் இறந்துருச்சு. அந்த சூழ்நிலை கூட நான் வந்து உதவி செஞ்சேன். ஆனால் அப்பேற்பட்ட நான் என் சகோதரன் மாதிரி, அவங்க வீட்டில் இருக்க பொண்ணை வந்து என் தங்கச்சி மாதிரி, என் குடும்பம் மாதிரி நினச்சி அவ்வளோ சந்தோஷமா அவங்க வீட்டில் பழகுனாங்க. என்னை ஒரே செகண்ட்ல அப்படியே தூக்கி போட்டாருங்க. ஏன் என்ன சசி இது படத்தை வைக்கணுமா சசின்னு கேட்டதுக்கு ஒரே வார்த்தை சொல்லிட்டார், நாங்கள் இப்படி தான் கொடுத்துட்டு போவோம், நீங்கள் தான் பார்த்து பிரிச்சுட்டாரு, டக்குன்னு பிரிச்சுட்டாரு. என்னடா இவ்வளோ தூரம் அவர்கிட்ட ஒட்டி ஒட்டி பழகணுமே, ஒரு செகண்ட்ல நம்மளை தூக்கி போட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப மன வேதனையாயிருச்சு. அதுக்கப்புறம் தான் சரி அப்போ கூட நான் கோவப்படல சார். இது வரைக்கும் அவரை நான் வந்து வாடா போடான்னு கூட சொல்ல, ஆனால் அவர் எல்லா இடத்துலையும் என்ன வாடா போடா கடான்னு அசிங்க அசிங்கமாக திட்டிருக்காரு, எதுவுமே செய்யலை. இதுக்கப்புறம் நான் வந்து இதுக்கு போனேன் பாருங்க. அடுத்து என்ன பண்ணேன், டெக்னீஷியன்லாம் பார்க்க போனேன் பார்த்தீங்களா. டெக்னீஷியன்லாம் இந்த படத்தில் ஒர்க் பண்ணேன். என்ன சொல்றதுனே தெரியலங்க. எப்படி அடிச்சாங்க தெரியுங்களா? போகிற ஸ்பீடில் ரிட்டர்ன் வந்துடுவேன். இப்படி வேகமாக போவேன், வேகமாக போகிற ஸ்பீடில் அடிச்சு வந்து விடுவோம் பாருங்க, டம்மு டம்முன்னு வந்து விடுவேன். ஏன்னா நான் புதுசு நான் புதுசு நான் புதுசுன்னு அடிப்பாங்க பாருங்க. நான் எல்லா இதுக்கும் பரப்பேட்டா காசு கொடுத்துருக்கேன். ஆனால் எல்லா இடத்துலையும் பெண்டிங் வச்சிருக்காரு. கடைசியில் வவுச்சர் புக்கு காணா போச்சு சொல்லிட்டார். அதுவும் அவர் சொன்னதும் என்னோட ரெக்கார்டிங் இருக்கு, எல்லாமே வச்சிருக்கேன். அவர் தேடி வச்சதை 386 ரெக்கார்டிங் வச்சிருக்கேன். ஏன் இதை வந்து நான் சொல்லணும்னா, இதை எனக்கு மனசு வலிங்க. இன்னைக்கு சினிமாவில் வந்து சாதாரணமாக ஒரு படம் எடுக்கிறது கஷ்டம். அந்த படம் எடுத்து அதை போராடி வெளியே இருக்கணும். நான் ப்ரொடியூசரே கிடையாதுங்க. நான் ப்ரொடியூசராக ஜெயிக்கணும்னு நீங்கள் வரல. நான் ப்ரொடியூசர் கிடையாது, நல்ல நடிகராக வந்தேன். இப்படி ஒவ்வொரு நடிக்கிற வந்த ஆர்வம் உள்ளவரில் டைரக்டருக்கு வந்து ஒருத்தர் பணம் எடுத்து கஷ்டப்பட்டு ஏங்க ப்ரொடியூசர் வந்து யாருமே, நான் வயசாக சொல்கிறேன் ஒரு விஷயம் என் மனசில் உள்ளதை, எல்லா ஊர்லேயும் பணத்தை சூட் கேஸில் வச்சுக்கிட்டு யாரா டைரக்டர் இருக்கீங்களா, யாரா டைரக்டர் இருக்கீங்களா, யாரா டைரக்டர் இருக்கீங்களா, நல்ல கதை இருக்கா, நல்ல கதை இருக்கா, நல்ல இது இருக்கா, அப்படி இருக்கா, படம் எடுக்க வந்திருக்கேன், என்கிட்ட 50 லட்சம் இருக்கு, 1 கோடி இருக்கு, அதுக்குள்ள யார் கதை வச்சிருக்கா அப்படின்னு எந்த ப்ரொடியூசருமே கிடையாதுங்க சினிமால. டைரக்டர் தான் எவனாவது ஒருத்தன்ட்ட பழகி பழகி அவனை பார்த்து இவனை பார்த்தா, ஆமா சார் அருமையா வச்சிருக்கேன் சார் ஒரு சப்ஜெக்ட், எங்க அருமையா வச்சிருக்கேன், அப்படி வச்சிருக்கேன் சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்ட்லேருந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்தா அந்த படம் வந்து இந்த சதுரங்க வெட்டணும்னு படம் வச்சு பார்த்தீங்களா? டேய் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா அடுத்தவன் ஆசையை தூண்டி விடணும்டா, அதை பார்த்துட்டு வந்துடுறாங்கன்னு நினைக்கிறேன். அழகா ஒரு சொன்னா பார்த்தீங்களா, ஒரு வாட்ச் ஒருத்தன் போய் 100 ரூபா கேட்க சொல்லுவாப்ல, அந்த ஹீரோ கேட்க சொல்லுவார். அவர் போய் ஏ அசந்து பசிக்குது காசு கொடுங்க பையா அப்படின்னுவான். இவன் கேட்டான், கையில் என்ன போட்டிருக்க வாட்ச், எவ்வளோ அது வாட்ச்? 100 ரூபா. இதை போய் அவர்கிட்ட போய் சார் இது 1000 ரூபா போஸ்ட் அந்த வாட்ச், என்ன சிங்கப்பூர் வாட்ச் சார், இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன்.
சிங்கப்பூர்.
அவர் சொன்ன வீட்டுக்கு போய் மணியாட்டம் பண்ணிடுறேன் சார், இதை வந்து நீங்கள் ஒரு 1000 ரூபா போகும், 500 ரூபா கொடுங்க சார். அவரு பாருங்க, அந்த மாதிரி ஆளு தான் அந்த ப்ரொடியூசர். யாரு அவன் தேமாறான் பாருங்க, அவன் தான் ப்ரொடியூசர். 1000 ரூபா போடணும், 500 சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு 400 ரூபா தரேன், 400 ரூபா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொடுத்து அதை வாங்கிட்டு வீட்டில் போய் சொல்லுவார், ஒரு 1000 ரூபா கூட 400 ரூபாய் வேண்டாம் மொக்க போயில நீங்கள் தானே அவன் மொக்கையா போட்டாலும் வீட்டுக்கு போய் தான் தெரியும். என்ன சதுரங்க வேட்டையோட படம் இது எதுக்கு இந்த படம் எடுத்தாங்க? இந்த படம் எதுக்கு எடுத்தாங்க? அந்த படத்துல எடுத்த டைரக்டர் வந்து அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுங்க. இப்படிலாம் ஏமாத்துவான்டா, நீ எப்படி அவேர்னஸா இருந்துக்கிறான்னு சொன்னது. என்ன மாதிரி முட்டாப்பழம் தான் தெரியலையே, என்ன மாதிரி முட்டாள் தெரியல எனக்கு தான். அப்படி அப்படி வந்துடுறோமே வந்துட்டு இது நான் இதை வந்து நான் வந்து சிரிச்சிட்டு சொல்றதா இல்லை அழுதுட்டு சொல்றதா எனக்கு தெரியல. ஏன்னா சிரிச்சிட்டு சொல்லிடுறேன் நான்.
பிரிச்சுட்டு சொல்லுங்க, அதான் பெஸ்ட்டு. அதுவாக இருக்கும்.
ஏன்னா இது எனக்கு என்ன, இதனால எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லைங்க. இதனால எனக்கு இப்போ ஒருத்தர் சொன்னார், வரப்போ ஒரு நண்பர் சொன்னார், இப்படிலாம் நீங்கள் போய் ப்ரெஸ் மீட்டில் பேசுனீங்கன்னா புதுசாக இருக்க வளர்ந்து வர டைரக்டர்ஸ்லாம் அவங்க வாய்ப்பு தர மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். நான் திருப்பி அவங்களுக்கு சொல்கிறேன், அப்பேற்படுற டைரக்டருக்கு நான் நடிக்காம இருந்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதாங்க. நான் கூலி வேலை செஞ்சுக்குவேங்க, செஞ்சுக்கிட்டு நான் ரோட்டில் நின்றுட்டு ஆறாறு ராமா ஆறாறு ராமா ஆறாறு ராமான்னு ஆடிட்டு என் வாழ்க்கையை கழிச்சு போயிடுறேங்க. ஏன் கண்ணுக்கு தெரிஞ்சு ஏமாத்துறாங்க, இது நான் ஏன் வந்து ஏமாந்துக்கிட்டு வந்துக்கிட்டு நான் எதுவும் பொய் சொல்லுங்க.
தெளிவாக சொல்கிறாருல்ல, உண்மையை பேசுகிறாரு பாருங்க தெளிவா. இதுதான் இதுதான்.
நான் ஏன் பொய் சொல்றேன்? ஏன்னா எனக்கு இந்த தடம் வந்து நான் ஒரு அம்மாட்ட எப்படி புள்ள போய் மறைக்காம எதுவும் சொல்லிடுவோம், அது மாதிரி தாயிட்ட சொல்ற மாதிரி தான் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க தான் விலை சேர்க்கணும். ஏன்னா எல்லாருக்கும் அது பாடமா இருக்கட்டுங்க. சினிமா வந்து தவறா வரவங்களுக்கும் அது பாடமா இருக்கட்டும்.
அந்த ஆடு ரைஸ் 5 லட்சத்துக்கு சொல்லிட்டு கஷ்டம் 1 லட்சம்
இல்லை அது விட்டுருவோம், அது விட்டுருவோம். அதாவது இந்த மாதிரிலாம் இருக்குங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன், ஒரு டைரக்டராக வந்து ஒரு படம் எடுக்க வராங்கன்னா அவங்கள வந்து இன்னும் நம்புறாங்கன்னா முதல் ப்ரொடியூசர் நேசிங்க. கண்டிப்பாக நேசித்து அவங்களுக்கு நல்லபடியாக கோஆப்ரேட் பண்ணி நல்லபடியாக படத்தை எடுத்து நீ உங்களுக்கும் ஒரு லைஃப் தராருங்க. உங்களுக்கும் ப்ரொடியூசர் அவர் பணம் எடுத்து யாரை நம்பி வராரு?
அவங்களுக்கு அதான் வாழ்க்கையே.
பணத்தை பாவங்க ஒரு 50 லட்சம் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வருவார். அந்த காசை எடுத்துகிட்டு வந்தோன்னே அதை எல்லாம் நினைக்கிறாங்க, ஸ்டூடெண்ட் ஆர்டிஸ்ட் நினைக்கிறாங்க. அந்த ஆர்டிஸ்ட் இருக்காங்க, டெக்னீஷியன்லாம் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ இந்த படத்தை இங்கு முருகன் ஏன் யாரும் இல்லை பார்த்தீங்களா? அவங்க எல்லாம் என்ன தெரியுங்களா, அது ஏன் கதைன்னு சொல்கிறேன். டைரக்டர் யாரும் எதுக்கல. ஏன்னா காசு கொண்டாந்து கொடுக்குறவன் ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு இடத்துக்கு போய் 4 பேர் நிற்கணும்னா கூட வீட்டிலேருந்து கிளம்புறப்ப பஸ்ஸுக்கு காசு வேணும், அதுக்கு ப்ரொடியூசர் வேணும். அங்கே குடிக்கிற டீக்கு காசு வேணும், அதுக்கு ப்ரொடியூசர் வேணும். மண்டையில இருந்து என்னங்க பண்ண முடியும்? காசு இருந்தால் எல்லாமே செய்ய முடியும். அதுக்காக நான் ப்ரொடியூசர் நான் காசு என்கிட்ட நிறையா இருக்கு, நான் துமுறா அப்படி பேசல. உண்மையாக போன கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை தேவைன்னு உலகத்தே தெரியும். பணத்தை புதைக்கணும் கூட காசுன்னா புதைக்க முடியாது. அது கண்டிப்பாக அது அந்த வார்த்தைக்காக இதை நான் யூஸ் பண்ணுறேன். அப்படி இருக்க சூழ்நிலையில் ஒரு ப்ரொடியூசர் வந்து பணம் போட்டிருக்காரு. அதில் தான் நம்ம ஷூட்டிங் போகிறோம், இடத்துல நடிக்கிறோம், எல்லா இடத்துலையும் உட்காடுறோம், சாப்பிட்றோம். இங்கே என்ன காத்தே வரல, ஃபேனை போடு, ஏசியை போடு. ஏன்னா நானும் நடிகா வரப்பேன், நானும் சொல்லிடுறேன், நான் அதுமாதிரி கேட்க மாட்டேன், சொல்லிடுறேன், நானும் சொல்லிடுறேன். ஏசியை போடு, ஏன் இங்கே இல்லை, ஏன் நான் நடந்து வர மாட்டேன், கால் டாக்ஸிலாம் கிடையாது எனக்குன்னு, அந்த ஓலை போட்டு தனி எல்லாம் நான் வரணும், அது மாதிரிலாம் வரணும், இது மாதிரிலாம் வரணும்னு கேட்குறீங்களே, அதெல்லாம் காசு யாரு? ப்ரொடியூசர் தான் காசு கொடுக்குறாரு. அந்த ப்ரொடியூசரை கொஞ்சம் கூட விசுவாசமே இருக்க மாட்டீங்களா? அந்த ப்ரொடியூசர் நாசமாக போயிடணுமா?
இந்த படம் முடிஞ்சுங்க, இந்த படம் முடிஞ்சிச்சு. நல்ல 3 படம். இந்த படத்தை வந்து அந்த 2 மணி நேரம் 12 நிமிஷம் படத்தை நான் ரிலீஸ் பண்ணியிருந்தேன்னா, இப்போ இந்த படத்தில் பாருங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு, இந்த படம் நல்லா இருக்குங்க, இந்த படம் நல்லா இருக்கு, இந்த படம் நல்லா இருக்கு, அந்த பேர் வாங்குறது அவருக்கு தான் நல்ல பேர் வரும். இப்போ வந்து இந்த படத்தை வந்து அவர் மாதிரி ரிலீஸ் பண்ணால் அந்த இப்போ அந்த படம் வந்திருக்குமா, என்ன சொல்லியிருப்பாங்க? என் போட்ட காசு லாஸ்லாம் அப்புறம் இருக்கட்டும், மொதல் இவ்வளோ பேர் உழைச்சாங்களே டெக்னீஷியன் ஒருத்தர் பேசுறாரு, ஒவ்வொருத்தரும் அங்கே டெக்னீஷியன்லாம் எனக்கு ஆப்போசிட்டாக டெக்னீஷியன் சரி, அங்கே அங்கே படத்தில் நடித்தவங்களும் என்ன எதிரியை பார்க்குறமே பார்த்தாங்க. டைரக்டர் எப்படி ப்ரொடியூசர் ஏமாத்திட்டாரா ஏமாத்திட்டாரா ஏமாத்திட்டாரான்னு பார்த்தாங்க. அவங்க கொஞ்சம் கூட யோசிக்க வேணாம், இந்த மாதிரி வந்து ப்ரொடியூசர் காசு போட்டார, போட்டு எடுத்தா அவர் காசை எடுத்து நம்மளும் ஒரு 100 ரூபா கொடுத்து ஒரு பொருளை வாங்கிட்டு வந்தால் அந்த புள்ள கணக்கு கேட்போமே. நான் அதே மாதிரி தான் அவன் கோடி கணக்கில் பணத்தை போடுறான், அவன் கேட்க மாட்டான். அந்த ப்ரொடியூசர்னா ப்ரொடியூசர் பாவமாங்க, அவன் ஒரு தீண்ட குச்சர வைக்கான் ப்ரொடியூசர், அந்த காசு போடுறவன். அவனுக்கு கொஞ்சம் அந்த உணர்வை கொடுக்கணும் அந்த ப்ரொடியூசருக்கு. என்னங்க டைரக்டர் முதல் சிந்திக்கணுங்க, முதல் சிந்திக்கணும். மனுஷன் இந்த மனுஷன் எப்படி அந்த மனுஷன் எப்படின்னு எல்லாம் அந்த காசுல தான் வாங்கி நம்ம வாழ்ந்தோமே, இப்படி அநியாயமாக நம்ம ஒருத்தரை போய் கைவிட்டுட்டு போயிட்டோமே. இந்த 2TP RCB அவர் கொடுத்துருக்காரு. இதுல ஒருத்தர் சொல்றாருங்க, அந்த படத்துல நடிச்ச ஒருத்தர் சொல்றாரு, ஒருத்தர் சொல்லி சொல்லி என் காதுக்கு வருது, என்ன சொல்றாரு, எங்க டைரக்டரு அவரை சென்சார் கூட பண்ண விட மாட்டாரு, அதுக்கப்புறம் அவர் படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ண முடியாதுங்க, அதுக்கெல்லாம் ஆப்பு வச்சுட்டாரு எங்க டைரக்டர். தெரியுமா யாரு? இன்னொரு வருஷம் சொல்றேன் பாருங்க. இந்த எடிட்டிங் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னல, ட்ரிம் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். எடிட்டர் வந்துட்டு நான் ஒரு 2 நாள் கழிச்சு தான் ஊருக்கு போயிட்டு 2 நாள் கழிச்சு போறேன். அப்போ என்ன பண்ணிருக்காரு இவர், அமைதியாக போய் எடிட்டரை போய் படம் பார்த்துருக்காரு. நான் ட்ரிம் பண்ண படத்தை பார்த்துட்டு நான் அடுத்த நாள் அவர்கிட்ட பேசினேன். ரசி மேலே ட்ரிம் பண்ணியாச்சு, நான் வந்து சார் அது உங்கள் விருப்பம் சார், பணத்தை போட்டிருக்கீங்க, கஷ்டங்கிறீங்க, அதனால் நீங்கள் இது பண்ணிக்கங்க சார், எனக்கு அது பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து அந்த ட்ரிம் பண்ண படத்தை பார்த்தேன், கண்டிப்பாக ஃப்ளாப்பு சார். இப்போ பார்த்தீங்களா படம் வெற்றி விழா கொண்டாடிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, ingu mirugangal vaazhum idam. இதை வந்து ஒரு எடுத்த ஒரு டைரக்டர் அவர் சொல்றாரு இந்த படம் ஃபிளாப்புங்கிறாரு. அதுக்கும் ஆதாரம் இருக்கு. அவர் எங்கேயுமே தப்பிக்க முடியாது. குதிரை முடியும் மாதிரி அவர் நாக்கு எங்கிட்டு திரும்பினாலும் குத்தும், எங்கிட்டும் பொய் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்கு.
நாள்ல வந்து வெற்றி விழான்றீங்க சரிங்களா? பெரிய படத்துக்குலாம் 3 நாள் வெற்றி விழா, பெரிய படத்துக்குலாம் 3 நாள் வெற்றி விழா கொண்டாடுறது வந்து சகஜமான விஷயம். ஏன்னா அவங்க 500 தேட்டர் 300 தேட்டர் ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்க வெறும் வந்து எத்தனை தேட்டர் ரிலீஸ் பண்ணி தெரியல எனக்கு.
30 தேட்டரு.
30 தேட்டர். இது என்ன வெற்றி விழா?
ஆமாம், இது எங்களோட செய்தி. என்ன அவரு அல்ல
இருங்க சார், சார் அவசரம் சார். நீங்க எல்லாத்தையும் சொல்லுங்க.
இல்லை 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 நானே சொல்றேன்
நான் உங்களுக்கு கேள்வி கேட்கற கவலைப்படாதீங்க. இருக்கு.
சார். சார் இது ரொம்ப அவர் கேட்ட சார் உண்மையுமே சரியான கேள்வி கேட்டார். இப்போ பாருங்க சார், பாருங்க, இந்த படத்தை எடுக்கவே முடியாது.
சென்சாரா பண்ணவே முடியாது, ரிலீஸ் பண்ணவே முடியாது. நான் 3 நாள் ஓடி இருக்கேன் சார், 30 தேட்டர் 3 நாள் ஓடி இருக்கேன் சார். இந்த தைரியத்துக்கு தான் சார் இந்த வெற்றி விழா.
எந்த ஒரு படத்து டைட்டிலுக்குமே சென்சார் போர்டில் அங்கீகாரம் கிடையாது. யார் ஃபஸ்ட்டு நான் இப்போ படம் பண்ணியிருந்தேன், நான் ஏற்கனவே சொல்லி ரஜினிகாந்த் படம் ஒன்று இப்போ எடுக்க வேட்டையும் எடுக்கிறாங்களே, அந்த படத்தை வந்து என்கிட்ட ரிஜிஸ்டர் பண்ண வந்தாங்க. நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டோம். அங்கேருந்து ஃபோன் பண்ணி தயாரிப்பாளர்லேருந்து தினேஷ் பையன் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் வேட்டையன் படம் ரஜினிகாந்த் சார் படம் நாங்கள் பண்ணியிருக்கோம் சார், அதை கொடுத்துறாங்கன்னு சொன்னான் அந்த பையன் தினேஷ். உடனே அந்த பையனை கூப்பிட்டு பார்த்தா எங்களுக்கு 3 மாதம் ஆயிடுச்சு அந்த பையன் பதிவு பண்ணி. அவன் ரஜினி சார் பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே சன் பிக்சர்ஸ். உடனே தம்பி நீ மாற்றிக்க என்ன சார்? இல்லைப்பா அது மாற்றி மாற்றி அவர் தான் பண்ண முடியாது. இதுக்கு தான் கொடு அப்படின்னு கேஸு போனாலோ கோர்ட்டுக்கு போனாலோ 2 பேரும் வெளியில் வேஸ்ட்டாக பணமும் காசு வேஸ்ட்டாக.